ஒரு கல்லை கரைக்கக்கூடிய நேரம். ஒரு கருங்கல், கல் கரையுமா? கல் போல மனசு இருக்குது சார். அவங்களால தான் சார் நான் கஷ்டப்படுறேன். கொஞ்சம் இறங்கி வந்தாங்கன்னா நல்லாயிடும் சார். கொஞ்சம் அவங்கள மாற்றிக்கிட்டா நல்லாயிடும் சார். மாற மாட்டுறாங்க சார், ரொம்ப எதிர்பார்க்குறேன். நானே மாறாத ஆள் மாறிட்டேன். ஆனால் இவங்கெல்லாம் மாற மாட்டுறாங்க. கல் போல் அப்படி வெஞ்சன்ஸ் கக்குறாங்க, பிடிக்கலை எனக்கு. அந்த கல் கரையக்கூடிய நேரம் மீனராசிக்கு. ஒரு சின்ன வழிபாடு உங்களுக்கு பெரிய வழிகாட்டலை ஏற்படுத்தும். அதுவும் ஒரு கல்லும் கரையும் நேரம் வந்துருச்சுன்னா ஒரு பெண் தெய்வத்தை நீங்கள் வழிபாடு பண்ண போறீங்கன்னு அர்த்தம். லலிதாம்பிகை, காமாட்சி, இந்த ரெண்டு அம்பாலை நீங்கள் பிடிச்சிக்கோங்க. காஞ்சிபுரத்தில் இருக்கிற காமாட்சி, மீனராசிக்காரர்கள் காமாட்சியை போய் பாருங்கள். திருமெச்சியூரில் இருக்கக்கூடிய லலிதாம்பிகையை போய் மீனராசிக்காரர்கள் பாருங்கள். வீட்டில் டெய்லி லலிதா சகஸ்ரநாமம் பாராயணம் ஓட விடுங்க. யூடியூப்பில் போட்டு ஓட விடுங்க. முடிஞ்சால் படிங்க. அபிராமி அந்தாதி படிங்க. பௌர்ணமி பௌர்ணமி லலிதா சகஸ்ரநாம பாராயணம் உங்கள் வீட்டில் ஓடணும். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை லலிதா சகஸ்ரநாம பாராயணம் ஓடணும். லலிதாம்பாள் உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்துவா. ஆமாம், மீனராசியில் இருக்கிற பெண்கள் எல்லாரும் கொலுசு கண்டிப்பாக போடணும். கொலுசு போடாமல் இருக்கக்கூடாது. மீனராசியில் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்களுக்கு கொலுசு வாங்கி கொடுங்க. உங்கள் வீட்டு பெண்ணுக்கு கொலுசு வாங்கி கொடுங்க. கல்யாணம் ஆனால் மனைவிக்கு, கல்யாணம் ஆகலைன்னா அம்மாவுக்கு, இல்லைன்னா குழந்தைங்களுக்கு, யாருக்கு உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு, அக்கா தங்கச்சிக்கு கூட கொலுசு வாங்கி கொடுங்க. லலிதாம்பிகை உங்களுக்கு கொலுசு வாங்கி கொடுத்தா நல்லது செய்வா. அதுவும் அந்த லலிதாம்பிகைகிட்ட கொண்டு போய் அந்த கொலுசை வச்சு வாங்கிட்டு வந்து அதை கொடுங்க. காமாட்சியை கும்பிடுங்க. காமாட்சி சிறு குழந்தை வடிவத்தில் மீனாட்சி எப்படி வந்தாலோ, எப்படி விசாலாட்சி வருவாளோ, காமாட்சி வருவா. மீனராசி வீட்டில் காமாட்சி நடந்து போவா. நீங்கள் நல்லா பார்க்கலாம். என்ன சார் இதெல்லாம் எங்கள் நம்புகிற மாதிரி இருக்கான்னு கேட்பாங்க. நம்பி பாருங்க. உங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை இருக்கும், பெரிய வருத்தம் இருக்கும், பெரிய கோர்ட்டு கேஸாக இருக்கும், இல்லை இட பிரச்சனையாக இருக்கும், இல்லைன்னா தன்மான பிரச்சனையாக இருக்கும். ஒரு இடத்துல சிக்கிப்போம். கொஞ்சம் மிஸ் ஆகி வெளியில் தெரிஞ்சுன்னா அசிங்கம் வந்துடும், கெட்ட பேர் வந்துடும். இந்த இடத்துல காமாட்சி நமக்கு உதவி பண்ணுவா. பொறி தட்டுற மாதிரி பொட்டில் தட்டுவா. ஏன் இந்த தப்பு பண்ண, அதனால தான் சிக்கிக்கிட்டு இருக்க, முதல்ல வெளியில் வா அப்படின்னுவா. நாம் அந்த தப்புக்கு நாமளே துணையாக போயிருப்போம். நாமளே அதுலேருந்து வெளியில் பின்னாடி வருவோம். எப்படி பின் வாங்குறோம்னு நமக்கே தெரியாது. பின்னுக்கு வருவோம். கெட்டதுலேருந்து பின்னுக்கு வருவோம், நல்லதுக்கு முன்னேறிக்கிட்டு இருப்போம். இதை தெரிஞ்சுங்க. காமாட்சி செய்வா, நம்பணும். காமாட்சியை நம்பணும். இதை மட்டும் செய்யுங்க மீனராசிக்காரர்கள். ஏன் தெரியுமா? மீனராசிக்காரர்கள் வியாச மகரிஷி. உங்களால் ஒரு பாரத கதையை எழுத முடியும். உங்களால் ஒரு விஷயத்தையே சொல்ல முடியும்.
உங்கள் வியாசர் மீனராசிக்காரர்கள் யார்? படைக்கக்கூடியவர்கள் பிரம்மா, பிரம்மன், உலகத்தில் அதிபதியாக இருக்கக்கூடிய முதல் அதிபதி பிரம்மன். என்னை பொறுத்த வரைக்கும் மீனராசி பிரம்மன், வியாச மகரிஷி, படைக்கக்கூடிய எல்லாரும் அங்கே வந்துடுவாங்க. சரஸ்வதி, இவ்வளோ அனுகிரகம் இருக்கு. நீங்கள் அதிகமாக வழிபாடு பண்ணுறது காமாட்சி, லலிதாம்பிகை வழிபாடு பண்ணுங்க. சியாமலாதேவின்னு சொல்லுவாங்க. திருவலஞ்சுழின்னு சொல்லிட்டு ஒரு ஊரில் சியாமலாதேவின்ற அம்பாள் இருக்கா. திருவலஞ்சுழி அப்படிங்கிற ஊரில் சியாமலாதேவி, அந்த அம்பாளை போய் ஒரு தடவை பார்த்துட்டு வாங்க. லலிதாம்பிகையை பார்க்கணும், காமாட்சியை பார்க்கணும், சியாமலாதேவியை பார்க்கணும். திருவலஞ்சுழி. முருகனை மானசீகமாக வழிபாடு பண்ணுங்க. அப்போ உங்கள் வீட்டில் பெண் தெய்வம் யார் இருக்கா? காமாட்சி இருப்பா. இந்த மீனராசிக்காரர்களுக்கு உத்தியோகஸ்தானங்களில் உயர்வு கிடைக்கக்கூடிய நேரம். இதுவரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் ஒரு வழி கிடைக்கல சார், விடை கிடைக்கல சார், நான் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன் சார், இந்த நிலைகள் எனக்கு மாறணும், அது என் வீட்டில் நடக்கக்கூடிய எந்த ஒரு சுபகாரியமாக இருக்கட்டும், ஏதோ ஒரு நிலை நான் மிஸ் ஆகிட்டு இருக்கேன் சார், இப்போ அவமானம் வந்துருமோன்னு பயந்துக்கிட்டு இருக்கேன் சார், நான் ஏதாவது இதில் சிக்கிடுவணும்னு பயந்துக்கிட்டு இருக்கேன் சார் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்கள் அதுலேருந்து சிக்காமல் வெளியில் வரக்கூடிய நேரம் காமாட்சி கும்பிட்டா. நான் இப்போ உங்களுக்கு ஓப்பன் டாக் சொல்லிட்டேன். நீங்கள் படைக்கக்கூடிய பிரம்மான்னு சொன்னேன், ஒரு கதாபாத்திரத்தை உருவாக்கக்கூடிய வியாச மகரிஷின்னு சொன்னேன். நீங்கள் ஒரு மகரிஷி, நீங்கள் பல பேருக்கு நல்லதை செய்யக்கூடிய வந்திருக்கீங்க இந்த உலகத்தில். நிறைய பேருக்கு அறிவுரை, அறிவு ஆற்றலை கொடுக்கக்கூடிய வந்திருக்கீங்க, மனபலத்தை கொடுக்க வந்திருக்கீங்க. அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு ஒரு மைனஸ் வராது. இது ஒரு மைனஸ் வருதுன்னா அது முன்கூட்டியே இப்போ தெரிஞ்சிடும். அந்த தெரிகிற நேரம் தான் இப்போ இது. இந்த பக்கம் போகாத, தப்பு பண்ண போகிற, மாட்டிக்க போகிற, வேண்டாம், அதை உடனடியாக நிறுத்திடுவீங்க, உடனடியாக நிறுத்திடுவீங்க. இதுதான் உங்களுக்கு நல்ல நேரம். இந்த நல்ல நேரத்தை பயன்படுத்திங்க. உங்களோட மனசில் இருக்கிற எந்த வழி, சார் நான் இப்படி தப்பு பண்ணிட்டேன் சார், முதல்ல ஒரு மனுஷன் ஒரு தப்பு பண்ணிட்டேன்னு உணரணும். நான் இந்த விஷயத்தை நான் செஞ்சிருக்கக்கூடாது, செஞ்சிட்டேன் அப்படின்னு உணரணும். அந்த நேரம் இப்போ இந்த இடத்துல அடிக்ட் ஆகிருக்கக்கூடாது சார், இவங்களுக்கு அடிக்ட் ஆகிட்டேன், அவங்களுக்கு அடிக்ட் ஆகிட்டேன், பணத்துக்கு அடிக்ட் ஆகிட்டேன், பதவிக்கு அடிக்ட் ஆகிட்டேன், கொஞ்சம் நான் எனக்கு வந்துடும் நம்பிக்கை வந்துட்டு சார், அதனால இறங்கினேன். அதுதான் மைனஸ், அதுதான் மைனஸ். உங்கள் நம்பிக்கை அதிகமாக எங்கே ஓவர் கான்ஃபிடென்ட்டுன்னு ஒன்று வரும், அங்கே தான் மிஸ்டேக் ஆகும். மீனத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய இடத்துல ஃபெயிலியர் ஆகிறது ஓவர் கான்ஃபிடென்ட். அதெல்லாம் பண்ணிவிடுவோம், ஈஸியாக நடந்துடும் அப்படின்னு நினைப்போம். என்றைக்கு சொல்கிறோமோ அன்றைக்கி கஷ்டமாக போடும். இந்த ஓவர் கான்ஃபிடென்ட்டை தூக்கி எறிஞ்சிருங்க. காமாட்சி உங்கள்கிட்ட ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாள், ஏதோ ஒரு ரூபத்தில் ஒரு விஷயத்தை வேண்டான்னு சொல்லுவாள். அந்த இடத்த புரிஞ்சுக்குங்க. காமாட்சி அம்பாள் என்ன பண்ணுவா, ஏதோ ஒரு ரூபத்தில் ஒரு விஷயத்தை வேண்டான்னுவா, அந்த பக்கம் போகாதன்னுவா, போகக்கூடாது. நல்ல நட்பாக இருக்கும், நல்லா பழகுவோம், நல்லா பேசுவோம், அனுசரணையாக இருப்போம். அந்த இடத்த விட்டு வெளியில் வான்னு காமாட்சி சொல்லுவா. நீங்கள் வெளியில் வரணும்.
அதுதான் உண்மை. இல்லைன்னா நான் உயிரை கொடுப்பேன், அதெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் வேண்டாம். உங்களை நிறைய நேரத்தில் காலம் மாற்றி கொடுக்கும். அதான் நான் சொன்னேன், கல்லை கரைய வைக்கக்கூடிய நேரம் இது. உங்களுக்கு யாரோ ஒருத்தவங்க உதவி பண்ணாமல் இருப்பாங்க, யாரோ ஒருத்தவங்க உங்களுக்கு உங்கள் பேச்சை கேட்டாலே பிடிக்காமல் இருக்கும், வழக்குகளில் ஜெயிக்க முடியாமல் இருக்கும். சில பேர் இந்த டைவர்ஸ் பண்ணுறவங்களாம் பார்த்தீங்கன்னா வெளியில் வர முடியாமல் தவிப்பாங்க. இப்போ எல்லாத்துக்கும் சிக்கலெல்லாம் கிளியர் ஆக போகுது, எல்லா சிக்கலும் கிளியர் ஆக போகுது. காமாட்சியை போய் பாருங்கள், திருவலஞ்சுழியில் சியாமலாதேவியை பாருங்கள், வியாச மகரிஷி உங்களுக்கு அனுகிரகம் பண்ண போகிறார், லலிதாம்பிகையை பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக நீங்கள் எடுக்கக்கூடிய இந்த வியாச அவதாரம் உங்களுக்கு நல்லதை கொடுக்கும். உங்களால் படைக்க முடியும். புதுசாக வியாசர்னா என்ன, புதுசாக ஒரு ஸ்கிரிப்ட் எழுத போகிறோம். இன்னிலாம் தெரிஞ்சுங்க, மீனராசி புது ஸ்கிரிப்ட், பழைய ஸ்கிரிப்டை தூக்கி எறிஞ்சிட்டோம், வேணாம். நம்மளும் எப்படியோ அடித்து திருத்தி திருத்தி இதை மாற்றி எழுதணும், அதை மாற்றி எழுதணும், அதை மாற்றி எழுதணும். இப்போ எல்லாத்தையும் எடுத்துகிட்டு புது ஸ்கிரிப்ட் எழுத போகிறீங்க. ஈஸியாக புரிஞ்சிருச்சு அப்போ நான் சொல்கிறது? இந்த புது ஸ்கிரிப்ட் எழுதிட்டீங்கன்னா நீங்கள் சக்ஸஸ் ஆக போகிறீங்கன்னு அர்த்தம். உங்களை இனிமேல் யாராலையும் தடுக்க முடியாது. இதுக்கு தான் இந்த சுவாமியெல்லாம் உங்களுக்கு அனுகிரகம் பண்ணுறாங்க. இந்த புது ஸ்கிரிப்டை எழுதிடுவீங்க அப்படின்னு நம்புகிறாங்க சுவாமியெல்லாம். நான் நம்புகிறேன், இப்போ நீங்கள் நம்பணும். அப்போ இப்போ தேவை என்ன? நம்பிக்கை. நம்பிக்கையை வேணும்னா தும்பிக்கையான கும்பிடணும். டெய்லி தும்பிக்கையான நம்புங்க, நம்பிக்கையை கொடுப்பார். தும்பிக்கையானுடைய ஒரு தந்தத்தை உடைச்சி தான் வியாசர் எழுதினார் பாரதம், இல்லையா? அப்போ தும்பிக்கையான் வந்து உங்களுக்கு கொடுக்குறான். சிரமத்தை கூட பொருட்படுத்தி கொண்டு கடவுள் உங்களுக்கு நல்லது செய்ய போகிறார். பிள்ளையார்பட்டி போயிட்டு வாங்க ஒரு தடவை, லலிதாம்பிகை திருமிச்சூர் போயிட்டு வரணும், காமாட்சியை போயிட்டு வாங்க, பிள்ளையார்பட்டி போயிட்டு வாங்க, திருவலஞ்சுழியில் சியாமலாதேவி. ரொம்ப நிறைய சாமி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, பிரச்சனை நிறையா வருது. அதனால் அந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வரணும். எல்லாரையும் வெறுத்துடக்கூடாது. இப்போ எல்லாரையும் சேர்க்கணும், ஒன்று சேர்க்கணும், ஒன்றுபடணும். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு. கரெக்டாக? ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு. அந்த ஒன்றுபடக்கூடிய நேரம், நம்ம பலத்தை காட்டக்கூடிய நேரம். இதில் போய் ஏற்றத்தாழ்வு, நான் என்னோடய ஈகோ ப்ராப்ளம், நான் இறங்க மாட்டேன், நீ தான் இறங்கணும், அதெல்லாம் இப்போ சொல்லக்கூடாது. ஒன்று நல்லா தெரிஞ்சுங்க, ஒரு இடத்துலேருந்து விலகணும்னு ஆண்டவன் இப்போ முடிவு பண்ணுறான். நீங்கள் ஒரு இடத்துலேருந்து விலகி வாங்க, பிரச்சனைக்கு அதான் நல்லது. உங்களுக்கு ஒரு பதவி கிடைக்கல, அது இனிமேல் கிடைக்காது. வேறு ஒரு பதவி கிடைக்க போகுது, வேறு ரூட்டில். முதல்ல அந்த பதவியிலேருந்து வெளியில் வந்துடுங்க. அது கிடைக்காத முடிவுக்கு வந்துடுங்க. வேறு ஒரு பதவி கண்டிப்பாக கிடச்சிரும். நீங்கள் இந்த பதவி கிடைக்கிறதையும் விட்டுட்டு அந்த பதவிக்கே வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா பதவியே கிடைக்காது. இப்போ புரியுதா? அப்போ மீனராசிக்காரர்கள் சூத்திரத்தை மாற்றி எழுதுங்க, பிளானிங்கை மாற்றி போடுங்க, சக்ஸஸ் ஆக போகிறீங்க. இன்னிலேருந்து நல்லது நடக்க போகுது. வாழ்த்துக்கள். மீனராசிக்கு அம்பாள் குழந்தை வடிவத்தில் காமாட்சி அனுகிரகம் பண்ணுறா, சிறப்பாக இருப்பீங்க, ஒரு குறையும் வராது, நல்லதே நடக்கும். சகோதரர்களே, சகோதரிகளே, நண்பர்களே, நமக்கு எப்பெல்லாம் ஒரு வலி வருகிறதோ, எப்பெல்லாம் ஒரு பெயின் ஏற்படுதோ அப்பெல்லாம் தான் தெய்வத்தை வணங்குவோம். உண்மையிலேயே சொல்கிறேன், யாருக்கிட்டேயும் போய் நீங்கள் முறையிடுறதை விட தெய்வத்துக்கிட்ட முறையிடுங்க. நான் சொன்ன இந்த பெண் தெய்வத்துக்கிட்ட முறையிடுங்க. ஒவ்வொரு நாளும் டெய்லி காலையில் விளக்கேற்றி வச்சுட்டு விநாயகரை வழிபாடு பண்ணிவிட்டு இந்த பெண் தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்கள். சாயந்தரம் ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி அந்த பெண் தெய்வத்துக்கிட்ட பேசிட்டு படுங்க. ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன், இது வேறு ஒன்றும் பரிகாரம்லாம் நான் சொல்லவே இல்லை. அந்த பெண் தெய்வம், நான் எந்த பெண் தெய்வம் சொல்லியிருக்கிறேனோ அந்த பெண் தெய்வத்துக்கிட்ட பேசுங்க. இன்றைக்கி இப்படி நடந்ததுமா, இன்றைக்கி இந்த இடத்துல நான் பிரச்சனையை சந்தித்தேன், இன்றைக்கி இந்த இடத்துல நான் வருத்தப்பட்டேன், இன்றைக்கி இந்த ஆள் என்னை அவமானப்படுத்தினாரு, இந்த ஆளுக்கு நான் இதை கொடுத்தேன், எல்லாத்தையும் சொல்லுங்கள். ஒரு 15 நிமிஷம் டெய்லி 15 நிமிஷம் எடுத்துங்க. காலையில் ஒரு விளக்கேற்றுங்க. இன்னைய நாளை நீ தான் நல்ல விதமாக ஆக்கணுமான்னு அந்த பெண் தெய்வத்தில் ஒரு அப்ளிகேஷன் போட்டுருங்க, விநாயகரை வேண்டிட்டு. அடுத்தது சாயர்ச்ச கண்டிப்பாக தூங்குறதுக்கு முன்னாடி 15 நிமிஷம் அந்த அம்பாளை போய் உட்காந்து வழிபாடு பண்ணுங்கள். இல்லை படுத்துக்கிட்டு வழிபாடு பண்ணுங்கள், உட்காந்துட்டு வழிபாடு பண்ணுங்கள், சோஃபாவில் சாஞ்சிக்கிட்டு வழிபாடு பண்ணுங்கள், ஏதோ ஒன்று பேசுங்க. வழிபாடுனா கையெடுத்து கும்பிட சொல்லலை, பேசுங்க. அவள் பக்கத்தில் உட்காந்துருக்கா, நீ என் பக்கத்தில் உட்காந்துருக்கான்னு ஒருத்தர் சொன்னாருடா, அதனால் நான் நம்பி பேசுகிறேன் உங்ககிட்டன்னு பேசுங்க. வேணா இன்னிலேருந்து ஒரு சேர் வேணாலும் போட்டுங்க, இந்த சேரில் அவர் உட்காந்துருக்கான்னு நம்புங்க, அந்த அம்பாள் உட்காந்துருக்கான்னு நம்புங்க. அப்படி இல்லைன்னா உங்கள் மடியில் வந்து உட்காந்துக்கிறான்னு நம்புங்க. நான் சொல்கிறதெல்லாம் நம்பிக்கை. அந்த நம்பிக்கை வரும்போது நீங்கள் ரொம்ப நல்லா இருப்பீங்க. அவகிட்ட பேசி பாருங்கள், என் வழியை நீ தான் மாற்றணும், நான் எல்லாத்தையும் இன்றைக்கி உள்ளதை நான் ஒப்படைச்சிட்டேன், இந்த பிரச்சனையிலேருந்து நான் விடுபடணும், இன்றைக்கி உள்ளது இதுதான், என் மனசில் உள்ளது எல்லாத்தையும் ஒப்படைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சொம்பு தண்ணி குடிச்சிட்டு படுங்க. நல்லா இருப்பீங்க. அம்பாள் உங்களோட இருப்பா. நீங்கள் அம்பாளை நினைக்க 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 அந்த வீட்டில் அந்த அம்பாள் நடக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். அந்த வீட்டில் அந்த அம்பாள் நடக்கிறத பார்க்க முடியும். அந்த அம்பாள் உங்கள்கிட்ட பேசுகிறத பார்க்க முடியும். ஏதோ ஒரு ரூபத்தில் அந்த அம்பாள் கட்டியிருக்கிற புடவை, பாவாடை, ஏதோ கலர், அது உங்கள் கண்ணு முன்னாடி தெரிய வரும். சம்பந்தமே இல்லாமல் அந்த அம்பாளுடைய படம் உங்கள் வீட்டுக்கு வரும். அந்த அம்பாள் எங்கேயோ ரூபத்தில் உங்களை காட்சியில் கொடுப்பா. அதுக்கு பிறகு நிறைய மாற்றங்கள் உங்களை நோக்கி வந்துக்கிட்டே இருக்கும். நம்புங்க, நம்பி பாருங்க. நமக்கு இருக்கிற பெயினெல்லாம், நமக்கு இருக்கிற மன வலியெல்லாம் மனுஷால்கிட்ட சொல்லி நிற்கலாம் எதுவுமே நடக்காது. சுவாமிகிட்ட தான் சொல்லணும், அதுவும் அம்பாள்கிட்ட தான் சொல்லணும், பெண் தெய்வத்திட்ட தான் சொல்லணும். எப்பேற்பட்ட ஆணுக்கும் சரி அரக்கனுக்கும் சரி ஒரு பெண் தெய்வம் தான் வழிகாட்டுவான். அதனால் பெண்ணை தெய்வமாக நினைங்க. அந்த பெண்ணுக்கிட்ட பேசுங்க, அந்த தெய்வத்திட்ட பேசுங்க. இன்னிலேருந்து உங்களுக்கு நல்ல நேரம் ஆரம்பம். எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு ஏற்படும். நீங்கள் என்ன பிரச்சனை, எனக்கு இந்த மாதிரி இந்த பிரச்சனை எனக்கு ஷார்ட் அவுட் பண்ணணும், இந்த வாரம் எனக்கு இது கிளியர் ஆகணும் நினச்சி பேசுங்க, நடக்கும். இந்த மாதம் இது கிளியர் ஆகணும் நினச்சி பேசுங்க, நடக்கும். நம்பி சொல்கிறேன், நெத்தி அடி நம்பினவங்க கெட்டு போக மாட்டீங்க, நல்லா இருப்பீங்க. வாழ்த்துக்கள்.